எல்லாருக்கும் வணக்கங்க. நம்ம இப்போ செய்ய போகிற ரெசிபி சோள பணியாரங்க, கார பணியாரம். சோள கார பணியாரம். அதுக்கு தேவையான பொருட்களை பார்க்கலாங்க. சோளங்க, நாங்கள் அந்த சோளத்தை தாங்க நாங்கள் ஆட்டி தாங்க போட்டு செய்வோம். சிலவங்க வந்து சோளம் கிடைக்காது, மாவு தான் இருக்குது அப்படின்னு சொல்கிறதுனால அப்படி நாங்கள் ஊருக்கு போனால் அவங்கெல்லாம் சொல்கிறாங்க, இப்போ நீ சோளத்தை சோளத்தை காட்டுற, சோளத்தை நாங்கள் எங்கள் மாவு தான் இருக்குது, சோளம் எவ்வளோ ஊற வச்சு ஆட்டுவா, யாரால் முடியும், எங்களை நாங்கள்லாம் வேலைக்கு போகிறோம் அப்படின்னு சொன்னாங்க எங்கள் ஊரில். சரி அப்படின்னு சொல்லிட்டு அவங்களுக்காண்டி நான் ஒரு ரெண்டு கிலோ சோளத்தை அரைச்சிட்டு வந்து நான் சுட்டு சாப்பிட்டுட்டு எந்த டேஸ்ட்டாக இருக்குதுன்னு பார்த்துட்டு சூப்பராக இருக்குதுங்க. கொஞ்சம் வித்தியாசமாக இருக்குதுங்க. லைட்டாக நம்ம ஆட்டி நம்ம சுடுறதோட இது கொஞ்சம் லைட்டாக வித்தியாசம் கம்மியாக தாங்க இருக்குது. ஆனால் சூப்பராக இருக்குதுங்க, சாப்பிட்டுக்கலாங்க. சோளம் சோளம் தானேங்க, சாப்பிட்டுக்கலாம். இதை வந்து பாருங்கள், நான் அரைச்சி வச்சுருக்கிறேன் சோளத்தை. இந்த சோளத்தை தாங்க அரைச்சி வச்சுருக்கிற மாவை வந்து நைட்டே நீங்கள் எட்டு மணி நேரத்துக்கு ஒம்பது மணி நேரம் நல்லா முக்கால் புளிப்பு இருக்கணுங்க. முக்கால் புளிப்பு இருந்தால் தான் நல்லா பொப்புன்னு நல்லா வருங்க. சரிங்களா? இங்கே பாருங்க, கொஞ்சம் தண்ணி ஊற்றி இது பண்ணிக்கலாம், கரைச்சிக்கலாம். நான் நைட்டே ஊற வச்சுட்டேன். நான் சூப்பராக இருக்குது. பிள்ளைகளுக்கு நீங்கள் இந்த நைட்டே ஊற வச்சு வச்சிட்டிங்கன்னா நல்லா புளிப்பாக இருக்கும். காலையில் பிள்ளைகளுக்கு ஊற்றி கொடுத்து விட்டுக்கலாங்க. இதுக்கு தேவையானதெல்லாம் பார்க்கலாங்க. மிளகாங்க, மிளகா போட்டுக்கலாம். அடுத்து வெங்காயம் போட்டுக்கலாங்க. வெங்காயம், அடுத்து ஒரு ரெண்டு பத்து கருவேப்பிலைங்க. நல்லா இருக்குங்க, வாசமாக சூப்பராக இருக்குங்க கருவேப்பிலை. அடுத்து கொத்தமல்லி தழை கொஞ்சங்க, கொத்தமல்லி தழை, இஞ்சி இஞ்சி பொடுசாக இந்த மாதிரி நறுக்கோங்க. பெருசு பெருசாக இருந்தால் சாப்பிடும்போது கஷ்டமாக இருக்கும். இஞ்சி இந்த அளவில் இஞ்சி போட்டுக்கோங்க. அவ்வளோதாங்க, சூப்பராக இருக்குங்க. இதுக்கு நாங்கள் எல்லா சட்னிகளும் எல்லாம் டேஸ்ட் பண்ணியிருக்கிறோங்க. இதுக்கு என்னென்ன நல்லா இருக்குது, இந்த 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 பலகாரத்துக்கு வந்து எது நல்லா இருக்குது, டேஸ்ட்டாக இருக்குது அப்படின்னு நாங்கள் பார்த்துருக்குறோம். குழம்பு வச்சு சாப்பிட்ருக்குறோம், சாம்பார் வச்சு சாப்பிட்ருக்குறோம், சட்னி வச்சு சாப்பிட்ருக்குறோம், மற்ற குழம்புகளும் வச்சு சாப்பிட்ருக்குறோம். இதுக்கு வந்து நல்லா இருக்கிறது வந்து தக்காளி சட்னியும் தேங்காய் சட்னி தாங்க நல்லா இருக்குது. அதனால் கொஞ்சம் தண்ணி ஊற்றிக்கலாம், சரிங்களா?
கொஞ்சம் தண்ணி, ஒரு ரொம்ப தண்ணி வேண்டாம், ரொம்ப கட்டியாகவும் வேண்டாம், ஒரு அளவு ஊற்றிக்கோங்க. சரிங்களா? சூப்பராக இருக்கும் மக்களை. கொஞ்சோண்டு மாவு இருந்தாலும் போதும் பிள்ளைகளுக்கு. இந்த இந்த அடசல்லையே ஆளுக்கு நாள் அப்படியே அள்ளி ஊற்றிட்டு வயலை ஓட்டு வேலைக்கு போகலாங்க. பிள்ளைகளுக்கு கொடுத்து விட்டுக்கலாம். டிஃப்ரெண்ட்டாக இருக்குங்க. நான் நாங்கள் மதுரைக்கு போகும்போதெல்லாம் வாங்கி சாப்பிடுவோம். சாப்பிடும்போது எப்படி டேஸ்ட் எப்படி இருக்குன்னு பார்ப்போம் நாங்கள். ஆனால் நம்ம வீட்டில் செய்கிறத பெட்டருன்னு நான் சொல்கிறேங்க. நான் வந்து அப்படி தான் சொல்ல முடியுங்க. ஏன்னா அது நான் நான் சாப்பிட்டதுனால நான் சொல்கிறேன். நான் தென் மாவட்டத்தில் ரொம்ப நல்லது. அதே போல் சோள பணியாரம் வந்து ரொம்ப ரொம்ப நல்லது, ஃபேமஸுங்க. சோள பணியாரம் பேர் இருக்குதுங்க, அதுக்கு பாட்டு இருக்குதுங்க. சோள பணியாரம் வந்து ரொம்ப நல்லாயிருக்கும். சரி வாங்க, இப்போ அடுப்பில் சட்டியை வச்சுக்கலாம். இவ்வளவு தாங்க. சரி, கொஞ்சம் எண்ணெய் எண்ணெய் ஊற்றிக்கலாங்க. எல்லாத்துலையும் கொஞ்சம் எண்ணெய் ஊற்றிக்கோங்க. நல்லா இருக்குங்க. இதில் இட்லி, மினி இட்லியும் சுடலாங்க. சூப்பராக இருக்கும். ஏகப்பட்ட ஃபுட்டுங்க நல்லதெல்லாம் இருக்குது மக்களே. இருக்குது பாருங்க. ஒரு அரை அதுக்கு மேலே ஊற்றுங்க போதும். முக்கால் அதுக்கு வரும்போது போதும் பாருங்க, போதுங்க. அது வேகும்போது நல்லா உப்பிட்டு வந்துடும். ஏன்னா சட்டியெல்லாம் சிந்துது பார்த்தீங்களா, அதனால் நான் சொல்கிறேன். அது வேக வரவும் கரெக்டாக இருக்கும். வச்சுங்க இந்த சைடு இப்போ திருப்பி போட்டுக்கலாங்க. அப்படியே ஈஸியாக போட்டுக்கலாங்க. நம்ம தொட்டோடனே அப்படியே வரும். அப்படியே ஈஸி ஈஸியாக போட்டுக்கலாம். அப்படியே திருப்பிக்கலாம் நம்ம. பார்த்தீங்களா, ஈஸியாக வந்துடும். சூப்பராக வந்துடுச்சு பார்த்தீங்களா. நல்ல நல்லா வந்துடுங்க. நல்லா வரும் வந்து வரும்.
இப்படி காட்டு பார்த்தீங்களா, சூப்பராக இருக்குங்க. நல்லா பேக்கரியில் வச்ச பண்ணு மாதிரி இருக்குதுங்க. சோளம் கார பணியாரம் ரெடிங்க. இங்கே பாருங்க, எல்லோரும் ட்ரை பண்ணுங்கள் சரிங்களா? சூப்பராக இருக்குங்க, எல்லாருமே ட்ரை பண்ணுங்கள் மக்களே. நான் எல்லா எல்லா சாம்பார், எல்லா குழம்பு, எல்லா சட்னியும் நான் வச்சு சாப்பிட்டு பார்த்து ட்ரை பண்ண மக்களே. இதுக்கு வந்து இந்த தே தேங்காய் சட்னியும் தக்காளி சட்னியும் சூப்பராக இருக்குது மக்களே. அதனால தான் நான் உங்களுக்கு அதை ப்ரெசன்டேஷனாக வச்சுருக்கிறேன் மக்களே. எல்லோரும் ட்ரை பண்ணுங்கள் சரிங்களா? அடுத்து பாருங்கள், சாப்பிட்டு பார்ப்போம். வர பார்த்தீங்களா, சூப்பராக இருக்குது மக்களே. பாருங்க, செம்மையாக சூப்பராக இருக்குது. இதில் ஒரு இது நம்ம வீட்டில் செய்கிறது செய்கிறது தான் மக்களே. கொஞ்சம் ஜீரகம் போட்டுக்கோங்க, மறந்துடாதீங்க. சூப்பராக இருக்குது, நிறையா சாப்பிட்லாம். சத்து சோள பணியாரம் உங்களுக்கு எல்லாத்துக்கும் அனைத்து மக்களுக்கும் தெரியும். பிள்ளைகளுக்கெல்லாம் செஞ்சு கொடுங்க, அடிக்கடி செஞ்சு கொடுங்க மக்களே. நான் சொல்கிறது அதுதான். தானிய பொருட்களை அடிக்கடி விதவிதமாக செய்யலாம், விதவிதமான ஃபுட்டுக்கு செய்யலாம். செஞ்சு சாப்பிட்டு பாருங்கள். அடுத்து இன்னொரு சூப்பர் வீடியோவில் பார்க்கலாம். நம்ம சேனலை மறக்காதீங்க, tamil creek. அடுத்து இன்னொரு சூப்பர் வீடியோவில் பார்க்கலாம். நன்றி, பாய்.